ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பிஜிஎஸ் ஸ்டூடெண்டோட வேக்கன்சி பார்த்திங்க அப்படின்னா ஆஃப்டர் கவுன்சிலிங் அப்புறம் கொடுத்துருக்காங்க. நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா P G assistant vacancy for day three district transfer, சரிங்களா? அதாவது ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு வந்த வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கவுன்சிலிங் பர்பஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய வேக்கன்சி இது, சரிங்களா? அதனால் கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மேஜரோ அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ உதாரணத்துக்கு சுவாலஜி பார்த்தீங்கன்னா எல்லாம் பயாலஜி போஸ்ட்டாக மாற்றிருக்காங்க. பயாலஜி பாட்னின்னு தான் இருக்கும், சுவாலஜின்னு தனியாக எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா பயாலஜி அண்ட் பாட்னி சுவாலஜி ஃப்யூச்சரில் பயாலஜியாக மாறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. என்னன்னே தெரியல. நிறையா ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பயாலஜி பாட்னின்னு தான் போட்டிருக்காங்க. சுவாலஜி வேக்கண்ட்டே என்ன பண்ணுறதில்ல, காட்டுறதில்ல. அது கேட்டால் சுவாலஜி வேக்கண்ட்டை தான் பயாலஜியாக மாற்றிருக்காங்க. ஒரு சில ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ரிஜிஸ்டர் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே போஸ்டிங், அதாவது இப்போ சுவாலஜி போஸ்ட்டில் பாட்னியில் யாராவது இருந்திருப்பாங்க, அதை வந்து பாட்னியாகவே மாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. அதே போல் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. கெமிஸ்ட்ரி எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களோட எதிர்பார்ப்பு, அடுத்து பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொன்னோம். இப்போ ஒரு நூறு போஸ்ட் இருக்குன்னா ஐம்பது வந்து ப்ரொமோஷனாக, அதுக்கடுத்து மீதி இருக்கிறது வந்து டைரக்ட் ரெக்மெண்ட் மூலிமா போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயுமே ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தார், சார் நிறைய பேர் வந்து பிஜிக்கு வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க, பிடிஸாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து வரலாம், ஒரு சில பேர் வந்து வராமல் இருக்கலாம். ஸோ நமக்கான நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உதாரணத்துக்கு ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் வந்து இல்லை. எக்கனாமிக்ஸு, காமர்ஸு இந்த மாதிரியான சப்ஜெக்ட், ஹிஸ்ட்ரி இருக்கான்னு தெரியல, அக்கௌண்டன்சி இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கெல்லாமே இல்லை. ஸோ காமர்ஸு, எக்கனாமிக்ஸ் இதுக்கெல்லாமே எவ்வளோ போஸ்ட் இருக்கோ அவ்வளோ போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ஃபைனல் அப்படின்னு சொல்ல முடியாது, இது கூட எதனாச்சும் ஆட் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த மேஜரோ உங்களுடைய மேஜருக்கு நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணி வச்சிங்க. மோஸ்ட்லி இதற்கான ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணி வச்சிங்க. ஒரு இரநூறு வேக்கன்ட் இருக்குன்னா நூறுன்னு மைண்டில் வச்சிங்க. அது வந்து அதிகரிக்கலாம் அல்லது குறையத்துக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் பிடி டு பிஜி ப்ரொமோஷன், சரிங்களா? அது எவ்வளவு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி சொன்னதான் இப்போ ஒரு ஆயிரம் வேக்கன்சி இருந்துச்சுன்னா ஐநூறு இந்த மாதிரி சொன்னாங்க. அதில் எல்லாமே போவாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ மேக்ஸுக்கான வேகன்சி. பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து இதை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய மேஜர்ஸ்க்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, எங்கள் மேஜர்ஸ் வந்து சொல்லலை, என் மேஜர்ஸ் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி நீங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம், கவுண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கவுண்ட் பண்ணி பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. டெய்லியும் எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விரைவில் எதிர்பார்க்கலாம். அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நமக்கு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் டுவெண்ட்டி ஃபைவ் லா ஃபோர் லாஸ்ட்டில் கூட வரும். நம்ம வந்து நவம்பர் இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கோம். ஸோ எப்போ வந்தாலும் வரதான் போகுது. அதனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். படிக்கலைன்னா கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் வேறு எழுதணும். சரிங்களா? அதில் எலிஜிபிள் ஆகலனாலும் நம்ம பேப்பரே கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் உங்களோட மேஜர்ஸ் இதெல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து படிங்க. எஜுகேஷன் சைக்காலஜி திருப்பி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய இடத்துல மார்க்ஸ் குறையுது எஜுகேஷன் சைக்காலஜி தான். சரிங்களா? தமிழுக்கான வேக்கண்ட் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் மோஸ்ட்லி கொடுத்துருக்காங்க. சுவாலஜி மட்டும் இருக்காது, ஆனால் சுவாலஜி தான் பயாலஜியாக மாற்றிருக்காங்க. சரிங்களா? மற்றபடி எல்லா வேக்கண்ட்டும் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு சில வேக்கண்ட் இல்லாத இருக்கிறது எல்லாமே புதுசாக க்ரியேட் ஆச்சுன்னா அது நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்போ என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதில் வந்து செவன்ட்டி நைன் பேஜஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? குரூப்பில் வந்துச்சு ஆஃப்டர் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு கொடுத்துருக்கக்கூடியது தான். ஏன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஜெக்ட் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.